Hi guys, welcome to Mister Yathu YouTube channel. Daraz online ஆப்பில் வந்து நான் கொஞ்சம் மேக்கப் திங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணான். பேசிக் மேக்கப் திங்ஸ் தான். அது வந்து இப்போ வந்திருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது வந்து கலர் கரெக்டர். இது வந்து டார்க் சர்க்கிள், பிம்பிள்ஸ், மார்க்ஸ் எல்லாத்தையுமே இது வந்து ஃபுல்லாக கவர் பண்ணும். இது வந்து சூ சூப்பர் கவரேஜ் கொடுக்குற ஒரு இது பொருள் தான். ஓகே, இதை வச்சிடலாம். அடுத்து வந்து ஐப்ரோ பேலட். இதில் வந்து ஒரு ப்ரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு த்ரீ கலர் இருக்குது. பிளாக் அண்ட் ப்ரௌன் ஷேட் இருக்குது. எங்கள் ஐப்ரோஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு தான் எடுத்தேன் நான். லோ ப்ரைஸாக இருந்தாலும் குவாலிட்டி வந்து பார்க்குறது பெட்டராக இருக்குது. அடுத்து வந்து ஹைலைட்டர். இதில் வந்து எட்டு கலர் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் எடுத்தேன் நான். இதில் உள்ள ஷேடெல்லாம் பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட் ஷேடாக இருக்குது. ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் ப்ராடக்ட் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஓகே. ஓகே, இதை வச்சிடலாம். அடுத்ததை பார்ப்போம். இது வந்து மெக் பிராண்டில் இருந்து மேக்கப் ப்ரைமர் அண்ட் ஃபிக்சரும் எடுத்திருக்கேன். ப்ரைமர் இல்லாமல் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணோம்னா ஃபவுண்டேஷன் வந்து ஃபேஸில் திட்டு திட்டாக அப்ளை ஆன மாதிரி இருக்கும். ப்ரைமர் அப்ளை பண்ணி மேக்கப் பண்ணோம்னா சூப்பர் க்ளோ கொடுக்கும். ஃபேஸில் ஃபவுண்டேஷன் வந்து ஈவனாக அப்ளை ஆகிருக்கும். இது வந்து மேக்கப் ஃபினிஷிங் ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே. இதுவும் மெக்கில் இருந்து தான் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து கம்பேக் பவுடர். இதுவும் மெக்கில் இருந்து தான் எடுத்திருக்கேன். ஷேட் வந்து என்சி தேர்ட்டி. அவங்க அவங்க ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி இந்த பவுடரை சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மிரரும் இருக்குது அண்ட் ஷேடும் க்யூட்டாக இருக்குது. இது வந்து கான்டோர் பேலட். இதில் வந்து எயிட் ஷேடு இருக்குது. டார்க் கலர்ஸ் இருக்குது. ஒரு ஒயிட் சிம்மர் கலரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி சொச்சத்துக்கு தான் எடுத்தேன் நான். பட் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி நல்ல இதாக இருக்குது. இது வந்து ப்ளஷர் பேலட். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் இதுதான். ஷேட் ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது. இதுலேயும் வந்து சிக்ஸ் கலர் கொடுத்துருக்காங்க. நியூட் கலரும் இதில் இருக்குது. பேலட் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. So cute.
இது வந்து ஃப்ரீ ப்ராடக்ட். சிக்ஸ் திங்ஸ் எடுத்ததால் ஒரு கான்டோர் பேலட் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. பட் இது கன்சீலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த ஷேட் எல்லாமே ரொம்ப க்ரீமியாக இருக்குது. இதுலேயும் சிக்ஸ் ஷேட் இருக்குது, ஆரஞ்ச் ஷேடு இருக்குது. இதை கன்சீலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Contour, highlighter, blusher palette, colour corrector, fixer, primer, compact powder, seven things வந்து எட்டாயிரத்தி எழுநூறுவாக்கு வாங்கியிருக்கேன். Daraz ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினான். ப்ராடக்ட் ஒவ்வொன்றும் ரொம்ப சேஃபாகவும் வந்திருக்கு. ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி திங்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இவ்வளவும் பேசிக் மேக்கப் திங்ஸ் தான். இது இருந்தாலே போதும், எங்களுக்கு நாங்களே அழகாக மேக்கப் பண்ணிக்கலாம். அதிகமான ப்ரைஸ் கொடுத்து தான் திங்ஸ் வாங்கணுமென்று இல்லை. லோ ப்ரைஸுக்கும் குவாலிட்டியான திங்ஸ் வந்து கிடைக்கிது. அதை வச்சே நாங்கள் அழகாக மேக்கப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால், பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே மிஸ்டர் ஜது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye friends.